ஊழலை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி பிஜேபிக்கு இருக்கான்னா அது வேற கேள்வி. சிஏஜி ரிப்போர்ட்டில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் தெளிவாக நடந்திருக்குது, பணம் வெளியில் போயிருக்குது எக்ஸ்செக்கர்னு போது அதை விட ஒரு மாபெரும் ஊழல் வேறு எதுவும் இருக்க முடியாது. இன்னும் ஒன்றும் கோர்ட்டில் நிறுத்தப்படலை, அதனால் அவர் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை இன்னைக்கு ஏதோ ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு, ஆனால் அந்த ரெண்டு நாள் அவர் அடக்கி தான் வச்சார். ஊழலை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி பிஜேபிக்கு ஒருபோதும் கிடையாது. ஆனால் இதை காரணமாக வைத்து திமுக தன்னுடைய தோல்விகளை மறைத்துக் கொள்ள முடியாது. பொன்முடிக்கு பதிலாக அந்த துறைக்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சரோட சாய்ஸ் அதிர்ச்சி அளிக்கிறது. நிச்சயமாக ஆட்சியாளர்கள் சரியான நபரை உயர்கல்வித்துறைக்கு தேர்ந்தெடுக்கவில்லை என்று தான் நான் அஞ்சுகிறேன். இது புதிய பிரச்சனைகளை அவர்களுக்கு வருங்காலத்தில் கொண்டு வரலாம்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் பொன்முடி அவர்கள் வகித்து வந்த பதவி அது யாருக்கு போகும் அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருந்தது.
சார் வணக்கம்.
இப்போதைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்ட ஒரு நலத்துறை அமைச்சராக இருக்கும் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஆளுநருக்கு முதல்வரும் பரிந்துரை பண்ணிட்டார் அப்படின்னு வந்திருக்கு சார். இந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு மறுபடியும் ஒரு புது மினிஸ்டர் எடுக்காம அடிஷ்னல் அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் புருவத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ அந்த போர்ட்ஃபோலியோ மாற்றி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா he ceased to be a minister. ஆனால் சாய்ஸ் ஆஃப் இந்த incumbent coming fresh minister is surprising. ஏன்னா ராஜா கண்ணப்பன் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா, அன்றைய ஜெயலலிதா ஆட்சியில் மிக அதிகமாக குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர். தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்றைய கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஊழல் வழக்கு தொடக்கப்பட்டதில் கண்ணப்பன் மீதும் அவருடைய மனைவி, மனை மாமியார், மகன் மீதும் வழக்குகள் தொடுக்கப்பட்டு தொண்ணூத்தாறில் போடப்பட்ட வழக்குகள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நடந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அல்லது பத்தொம்போதில் தான் விசாரணை நீதிமன்றத்திலேருந்தே அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதுக்குள்ளே அவருடைய மனைவியும் மாமியாரும் இறந்துட்டாங்க, அவர் மகனும் அவரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். இது அவருடைய கடந்த கால வரலாறு. திமுக அரசால் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு டிவிஎஸ்சியால் வழக்கு தொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகள் வழக்கு ஜவ்வாக இழுக்கப்பட்டு அதில் இறுதியில் வெற்றி பெற்று வெளியில் வந்தவர் கண்ணப்பன். இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவருக்கு போக்குவரத்து துறை கொடுக்கப்பட்டது. போக்குவரத்து துறை கொடுக்கப்பட்ட பிறகு அந்த போக்குவரத்து துறையிலிருந்து அவர் ஏன் மாற்றப்பட்டார்? முறைகேடுகள் வந்த குற்றச்சாட்டுகள் எழுந்த காரணத்தால் தான் அவர் மாற்றப்பட்டார். அந்த துறை பறிக்கப்பட்டு அவருக்கு போக்குவரத்து துறை, பிற்படுத்தோர் நலத்துறை கொடுக்கப்பட்டது.
இங்கிருந்து சிவசங்கர்
அப்போ ஸ்வாப் பண்ணிக்கிட்டாங்க. எதற்காக போக்குவரத்து துறையிலிருந்து அவர் மாற்றப்பட்டார்? இன்னைக்கு பசையுள்ள இலாக்காவாக கருதப்படக்கூடிய உயர்கல்வித்துறையை கண்ணப்பனுக்கு கொடுத்திருப்பது என்பது அகெயின் it's புருவங்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இது புரிந்து கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டில் பொன்முடி தண்டனை விதிக்கப்பட்டு சிறைக்கு போவதிலிருந்து தப்பியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்திற்கு முப்பது நாளில் தெரியும் அவர் சிறைக்கு போவாரா இல்லையான்னு. தகுதி இழப்பு உறுதியாகிவிட்டது.
ஆனால் அந்த இலாக்காவை நீங்கள் மாற்றி கொடுக்கும்போது ஏற்கனவே இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டாலின் அரசு வந்த பிறகு அதில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்து அதிலிருந்து அவர் மாற்றப்பட்டு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு போயிருக்கிறார். அவரிடம் போய் இந்த இலாக்காவை மறுபடியும் கொடுப்பது என்பது ஆச்சரியமானதாக இருக்கிறது. என்ன, இந்த கவர்மெண்ட்டோட ப்ரியாரிட்டிஸை நமக்கு மிகுந்த சந்தேகங்களை கிளப்புகின்றன. ஏன்னா எதற்காக போக்குவரத்து துறையிலிருந்து அவர் மாற்றப்பட்டார், இப்பொழுது எதற்காக இந்த துறை அவருக்கு கொடுக்கப்படுகிறது? இவை இரண்டுமே வளம் கொழிக்கும் இலாக்காக்கள். Both higher education and transport. ஒரு வளம் கொழுக்கும் கொழிக்கும் இலாக்கா அவரிடமிருந்து பசையுள்ள இலாக்கா பறிக்கப்பட்டு பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பசையுள்ள இலாக்கா அவருக்கு ஒதுக்கப்படுகிறது. புரிந்து கொள்ள முடியவில்லை.
சார், இப்போ இது வந்து தொடரும் இனிமே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதாவது பொன்முடியோடு இது நிற்காது, இன்னும் அடுத்தடுத்து திமுக அமைச்சர்கள் ஆன் the line அப்படிங்கிற ஒரு விஷயம் வைக்கப்படுகிறது. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே கூட இதில் அப்படிதான் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே அவர் பிரஸ் மீட்ல அதை சொல்றாரு. இன்ஃபேக்ட் அப்போ அதை நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறதா?
இல்லை, இது ரொம்ப சிக்கலான விஷயம். சி, பாலிட்டிக்ஸ் வந்து ப்ளே பண்ணுதான்னா ஹைகோர்ட்டில் அப்பீலுக்கு போன பிறகு அங்கே பாலிட்டிக்ஸ் ப்ளே பண்ணுதுன்னு சொல்கிறது தவறான வாதம் ஆகிடும். Then you're attributing motive to the judges. அதை வெளிப்படையாக யாராவது சொன்னாங்கன்னா அவங்க சிக்கல்லையே மாட்டுவாங்க. அதனால் அதை பேச முடியாது. பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் மேலே கேஸ் போடுறதுக்கு கவர்னர் சாங்ஷன் கொடுக்க மாட்டேன்றாருன்னு டிஎம்கே சொல்கிறாங்க. சாங்ஷனே இல்லாமல் ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அந்த ப்ரொசீஜரை லான்ச் பண்ணுறதுக்கான வேறு வழிகள் இருக்குது, அல்லது அதற்கு முந்தின ஸ்டேஜஸ் இருக்குது. அந்த ஸ்டேஜஸை ஏன் திமுக தொடலை? இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் அன்றைய எடப்பாடி அமைச்சர்கள் மீது அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்துக்கிட்ட திமுக ரெண்டு முறை பெரிய பெரிய பெட்டிஷன்ஸை கொடுத்தாங்க. பதிமூணு அமைச்சர்கள் இன்க்ளூடிங் எடப்பாடி, ஓபிஎஸ். ரெண்டரை வருஷம் ஆகுது, ஓபிஎஸ் இபிஎஸ் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடலை, ஒரு ரைடு பண்ணல. அப்போ இது என்ன அண்டர்ஸ்டாண்டிங்க? நீங்கள் கவர்னரை சொல்கிறீங்க இவர் மேலே கேஸ் போட, கேசி வீரமணி மேலே கேஸ் போட அனுமதி கொடுக்க மறுக்கிறாரு, விஜயபாஸ்கர் மேலே போட அனுமதி மறுக்கிறாருன்னு. Very good. நீங்கள் வந்து அனுமதியே இல்லாமல் நீங்கள் வந்து டிவிஎஸ்சி எஃப்ஐஆர் டிவிஎஸ்சியை ப்ரிலிமினரி ரிப்போர்ட் போட்டு சாங் இது இப்போ ரைட்ஸ் பண்ணி அவங்கள விசாரணைக்கு அழைத்து கேஸை பில்டப் பண்ணலாமே. லாஸ்ட்டு ஸ்டேஜில் சார்ஜ் ஷீட்டுக்கு முன்னால் தானே அனுமதி வேணும். நீங்கள் அந்த
இன்ஃபேக்ட் எஸ்பி வேலுமணி மற்றவர்களுக்கெல்லாம் போச்சு இல்லையா, வந்த புதுசு இல்லை.
போச்சு இல்லை, பட் ஏன் சார்ஜ் ஷீட் போடலை நீங்கள்? சரி, ஓபிஎஸ் இபிஎஸ் இது வரைக்கும் நீங்கள் ஏன் வந்து கிட்டியே அவர்களிடம் நெருங்கவில்லை? நீங்கள் தான் வந்து பெரிய அளவில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறீர்கள். அப்போ இது வெறுமனே கவர்னர், எஸ் கவர்னர் வந்து பிஜேபி வந்து ஏடிஎம்கேல ஒரு செக்ஷனை காப்பாற்றுறதுக்கு துடிக்குது, முயற்சிக்குதுன்றது உண்மை. நீங்கள் உங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் தானே வந்து ஓபிஎஸ் அண்ட் இபிஎஸ் மேலே கவர்னர்கிட்ட போய் வலுமினஸ் டாக்குமெண்ட்ஸோட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துட்டு நீங்கள் இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் ரெண்டரை வருஷம் வந்த பிறகு நீங்கள் ரெண்டரை வருஷத்தை தாண்டி போயிட்டுருக்கு, நீங்கள் இன்னமும் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்கன்னா இது யாருடைய பொறுப்பு? இது இதற்கு என்ன வியாக்கியானம் நீங்கள் சொல்லுவீர்கள்? அவன் பிஜேபி ஏடிஎம்கேவை காப்பாற்றுறான்னா புரியுது, லாஜிக்கலி புரியுது. அவங்க அவங்களோட அவங்க அலையன்ஸில் இல்லாட்டி கூட அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால் அவன் செய்கிறான். நாளைக்கு அலையன்ஸை கூட வச்சுப்பாங்க. நீங்கள் உங்கள் ஜென்ம எதிரி அதிமுக, அதில் இருக்க பிக் ஃபிஷ்ஷை நோக்கி நீங்கள் ஏன் போகல? எதை வைத்து நீங்கள் நியாயப்படுத்துவீர்கள் இதை? ஆகவே இது அதாவது பிஜேபி ஏடிஎம்கேல ஒரு செக்ஷனை காப்பாற்றுறது நமக்கு புரியுது. ஆனால் டிஎம்கே லீடர்ஷிப்பு இன்றைக்கு இருக்க ஆட்சி தலைமை ஏடிஎம்கேல இருக்கக்கூடியவர்களை ஏடிஎம்கேல இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறதோ என்ற ஐயப்பாடு எழுவது தவிர்க்க முடியாததாக ஆகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது that is called what what meets more than the what meets more than the ஐன்வாங்க. பல விடை தெரியாத கேள்விகள் இருக்கின்றன. இதற்கென்ன இவர்கள் பதில் சொல்லப் போகிறார்கள்? நான் மறுபடியும் சொல்கிறேன், பிஜேபி லீடர்ஷிப் த்ரூ கவர்னர் ஏடிஎம்கேக்குள்ள ஒரு செக்ஷனை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்றது வெள்ளிடை மலை எல்லாருக்கும் தெரியுது. அதுக்கான ரீசன்ஸும் நமக்கு தெரியுது. அது தப்பாக ரைட்டானது வேறு, but logically there is a coherence. ஆனால் நீங்கள் இன்னைக்கு உங்களால் குற்றம் சாட்டப்பட்ட ஆளுநரிடம் திரும்ப திரும்ப நீங்கள் புகார் பட்டியல் கொடுத்தவர்களில் மிகுந்த ஆதாரங்கள் உள்ள குற்றச்சாட்டுகளாக கருதப்படக்கூடியவற்றை ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு எதிராக நீங்களே தொடுத்திருக்கிறீங்க. ஆனால் அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை, அவர்களை நீங்கள் தொடவே இல்லை. ரெண்டரை வருஷம் தாண்டின பிறகும்போது புருவங்கள் உயர்வது என்பது தவிர்க்க முடியாது.
இப்போ இது வந்து எதிர்கட்சிகளுக்கு ரொம்ப குறிப்பாக இப்போ மோடி வந்து ஏற்கனவே இவர்கள் வந்து ஏற்கனவே வாரிசு அப்படிங்கிற இதில் இந்தியா கூட்டணி திட்டுவார். இப்போ கூடுதலாக ஊழலும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு கூடுதல் வெயிட்டேஜ் ஆகாதா? அவங்களுடைய நரேட்டிவை செட் பண்ணுவதற்கு இது ஒரு ஸ்ட்ரா, ஏன்னா கன்விக்டட் அப்படின்னும் போது கூடுதல் பலம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வேணால் தமிழ்நாட்டில் வேணால் இவங்க தப்பலாம், வட இந்தியாவில் இந்தியா கூட்டணியின் வெற்றி வாய்ப்புகளை பொன்முடியின் கன்விக்ஷன் கண்டிப்பாக சிறிய அளவிலாவது பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டுக்குள்ளேயே கூட பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள பொன்முடியின் இந்த விவகாரம், பொன்முடி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டது, திமுகவுக்கு எந்த பாதிப்பையும் இந்தியா கூட்டணிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று நாம் சொல்ல முடியாது. ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயம், பொன்முடிக்கு ஒரு நியாயம் என்று நாம் வைக்க முடியாது கண்டிப்பாக. ஆகவே ஹை மாரல் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு நெருடலை என்று சொல்வது சின்ன வார்த்தை, நெருடல்ன்றதெல்லாம் தப்பான வார்த்தை, நெருக்கடி என்று சொன்னால் சரியாக இருக்கும். மேலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இலாக்காவை நீங்கள் choice of your next minister, இந்த டிபார்ட்மெண்ட்டை யாருக்கு கொடுக்குறீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. அது உங்களால் போக்குவரத்து துறை பறிக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை கொடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரிடம் ஒரு பசையுள்ள இலாக்காவை தூக்கி நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்றால் இது ரொம்ப ஆடாக இருக்குது. அதுவும் அவர் யார்? அவர் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க. ஜெயலலிதாவோட முதல் ஆட்சி காலம், நவீன வரலாற்றின் களப்பிரர் காலம்னு அதை சொல்லலாம். Black page of Tamil Nadu history தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா கவர்மெண்ட். அதில் மந்திரியாக இருந்தவர் கண்ணப்பன். ஊழல் வழக்கு போட்ட திமுக ஆட்சி.
வழக்கு போட்டது திமுக ஆட்சி.
பல அமைச்சர்கள், திமுக தலைவர்கள், கலைஞர் கருணாநிதி உட்பட ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தவர்களில் கண்ணப்பனும் ஒருவர் என்று பேசியிருக்கிறார்கள். அவர் அவங்க கட்சியில் சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி ரெண்டு தடவை திமுகவுக்கும் ரெண்டு தடவை அண்ணா திமுகவுக்கும் மாறி மாறி போயிட்டு வந்தவர் அவர். அவருடைய வரலாறு என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் தொண்ணூத்தாறில் கவர்மெண்ட் மாறினோன்னு தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு எதிரான வழக்குகள் மென்மையாகின்றன. உயர்நீதிமன்ற தலையிட்டால் வழக்கு சூடு பிடிக்குது. ஒரு க திமுக அரசு டிவிஎஸ் கேஸ் போடுது. இந்த டூ தௌசண்ட் மிடில் அவர் திமுகவுக்கு வந்துடுறாரு. டூ தௌசண்ட் சிக்ஸில் ராம்நாட்டில் திமுக எம்பி எம்எல்ஏ எம்எல்ஏவாக வராரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ ரிசைன் பண்ணிட்டு ப சிதம்பரத்தை எதிர்த்து நின்று அங்கே நடந்த முறைகேடுகள் காரணமாக அவர் வந்து தோற்கடிக்கப்படுகிறார். அந்த எலெக்ஷன் பெட்டிஷன் பத்து வருஷம் பெண்டிங்காக இருந்து அப்புறம் சிதம்பரத்துக்கு சாதகமாக தீர்ப்பாச்சு. அதிமுகவில் அந்த மறுபடியும் கலைஞர் மறைவுக்கு பிறகு திமுகவுக்கு வராரு. திமுகவுக்கு வந்து இங்கே மந்திரியாக வராரு. மந்திரியாகவே இப்போ டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக வராரு. டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராகி கொஞ்ச நாள்லேயே அந்த ரெய்டெல்லாம் நடந்தது தெரியுமா? அவரோட எழிலகத்தில் அந்த போக்குவரத்துறை அலுவலகங்கள், அந்த வாகன ஆய்வாளர்கள் அவங்க ரெய்டு பண்ணி பணம்லாம் பிடிக்கிறாங்க. பெரிய அளவில் அங்கே வந்து நிதி முறைகேடுகள் நடக்குது டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லன்னு தெரிஞ்சு மந்திரியாக இருந்து அவர் மாற்றப்படுறாரு. போக்குவரத்து துறையிலேருந்து மாற்றப்பட்டு பிற்படுத்தப்பட்ட நலத்தை சிவசங்கர் அவரும் ஸ்வாப் ஆகுறாங்க. இலாக்கா ரெண்டு பேருக்கும், இவர் இலாக்கா அவருக்கும், அவர் இலாக்கா இவருக்கும் மாற்றப்படுது, பரஸ்பரமாக மாற்றப்படுது. அவர்கிட்ட தூக்கி உயர்கல்வியை கொடுக்குறீங்கன்னா பணம் வெள்ளமாக ஓடக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு உயர்கல்வி. அப்போ எதுக்காக டிரான்ஸ்போர்ட்டை பறிச்சுங்க, எதற்காக உயர்கல்வியை கொடுக்குறீங்க? யார் மந்திரி யார் எந்திரின்றது, யார் எந்த இலாக்கா யாருக்குன்றது முதலமைச்சரின் தனி உரிமை, அதில் எவரும் தலையிட முடியாது என்பது நூறு சதவீத உண்மை. பட் இந்த choice of the minister surprising, புருவங்களை உயர்த்தக்கூடியது. மேலும் மேலும் திமுக சிக்கலில் போய் சிக்குகிறது என்று தான் தோன்றுகிறது.
இந்த கன்விக்ஷன் வந்த பிறகு இரண்டு நாட்களுக்கு போதுமான அளவுக்கு எதிர்க்கட்சிகள் பேசினார்கள். ஏன்னா கூட்டணி கட்சிகள் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டை நம்புறோங்கிற மாதிரி தான் டோன் இப்போவும் எடுக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகளை கூட அந்த டூ டேஸ் ஏன் சைலண்டாக இருந்தாங்க, அல்லது போதுமான அளவுக்கு அழுத்தம் கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது. ஏன்னா அடுத்து டிவிஎஸ்சி கேஸ் அவங்க மேலே இருக்கிறதுங்கிறதுனால அந்த சாஃப்ட் பெட்லிங் பண்ணாங்களா அப்படிங்கிற பார்வை.
Yes, that's true. அவர்கள் மீதும் வழக்குகள் இருக்கின்றன என்ற காரணத்தால் எதிர்க்கட்சிகள் சாஃப்ட் பெடல் பண்ணது உண்மை. அண்ணாமலை இன்றைக்கி ஏதோ ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ரெண்டு நாள் அவர் அடக்கி தான் வச்சார். ஊழலை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி பிஜேபிக்கு இருக்கான்னா அது வேற கேள்வி. சிஏஜி ரிப்போர்ட்டில் ஏழரை லட்சம் கோடி ஊழல் தெளிவாக நடந்திருக்குது, பணம் வெளியில் போயிருக்குது எக்ஸ்சக்கர்னு போது அதை விட ஒரு மாபெரும் ஊழல் வேறு எதுவும் இருக்க முடியாது. இன்னும் ஒன்றும் கோர்ட்டில் நிறுத்தப்படலை, அதனால் அவர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊழலை பற்றி பேசுவதற்கான தார்மீக தகுதி பிஜேபிக்கு ஒருபோதும் கிடையாது.
ஆனால் இதை காரணமாக வைத்து திமுக தன்னுடைய தோல்விகளை மறைத்து கொள்ள முடியாது. பொன்முடிக்கு பதிலாக அந்த துறைக்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சரோட சாய்ஸ் அதிர்ச்சி அளிக்கிறது. நிச்சயமாக ஆட்சியாளர்கள் சரியான நபரை உயர்கல்வித்துறைக்கு தேர்ந்தெடுக்கவில்லை என்று தான் நான் அஞ்சுகிறேன். இது புதிய பிரச்சனைகளை அவர்களுக்கு வருங்காலத்தில் கொண்டு வரலாம்.
ஒரு நிறைவு கேள்வி சார். சமீபத்தில், அதாவது ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஒரு பிஐஎல்லாம் போகும்பொழுது சொன்னாங்க, எல்லா எம்எல்ஏஸ் எம்பிஸ் அவங்க மீதான வழக்குகளுக்கெல்லாம் நீங்கள் ரோவிங்காக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், விசாரிக்கணும் சீக்கிரமான்னு போகும்பொழுது அந்தந்த ஹை கோர்ட்ஸ்க்கு நாங்கள் ஆர்டர் பண்ணுறோன்னு சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் சொல்லுச்சு. இங்கே நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட பெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி முப்பதுக்குள்ளே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய கேசஸோட பெண்டன்சி ரிப்போர்ட்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸை கொடுங்க, நாங்கள் ஃபர்தர் ஆர்டர்ஸை கொடுக்குறோம் அப்படின்னு ஜான் தேர்ட்டிக்குள்ளே லோயர் கோர்ட்ஸ் எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் இஷ்யூ பண்ணி இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை அடுத்த கட்டமாக நகரும் பொழுது இதை இன்னும் சிவியராகத்தான் ஹைகோர்ட்டும் சரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி பார்க்கும். அப்படி பலப்படுவது என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய வழக்குகளை சந்திக்கும் அரசியல்வாதிகளுக்கு எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியாக மாறும். பொன்முடியினுடைய அப்பீல் போகும்போதும் கூட நிச்சயமா அதுவும் ஒரு கன்சிடரபிள் ஃபேக்டராக மாறும் இல்லை அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும். அரசு சட்டம் இயற்றக்கூடிய எம்எல்ஏ எம்பிகளுக்கு எதிரான ஊழல் வழக்குகளை நீதிமன்றங்கள், உச்சநீதிமன்றம் கடுமையாக பார்க்க தொடங்கி இருக்கிறது. ஏன்னா ஊரை சூறையாடியவர்கள் சட்டங்களை இயற்றக்கூடிய பதவிகளில் உட்காருவது என்பது அனுமதிக்கத்தக்கது அல்ல என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த உத்தரவுகள் போடப்படுகின்றன. நீங்கள் சொன்னது போல உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் அரசியல்வாதிகளுக்கு எம்எல்ஏ எம்பிஸ்க்கு எதிரான வழக்குகளை தூசி தட்டி கம்ப்ளீட்டாக அது எவ்வளோ கேசஸ் பெண்டிங்கில் இருக்குது கொலேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முப்பதுக்குள்ளே மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய எல்லா கேசஸையும் லிஸ்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதற்காக அரசுக்கு உதவ, நீதிமன்றத்துக்கு உதவக்கூடிய வழக்கறிஞராக அமிகஸ் கூரி ஒரு வழக்கறிஞர், I think அவர் பேர் நிசார் அகமது என்று நினைக்கிறேன், நியமிக்கப்பட்டிருக்கிறார். அட் அட்டர்னி அட்வொகேட் ஜெனரலுக்கு அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு எதிரான வழக்குகள் விசா உறுதிப்படுத்த விரை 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 விரைவுபடுத்தப்பட வேண்டும். அது அண்ணா திமுகவோ திமுகவா யாராக இருந்தாலும் கவலை கிடையாது. இதில் ஏன் நான் ஜெயலலிதா பேரில் இப்படி நடந்தது, கருணாநிதி பேரில் இப்படி நடக்குது, பொன்முடி இப்படி ஆயிட்டார், இந்த பேச்சுக்கள்லாம் தேவையற்றவை. அது எந்த அண்ணா திமுக ஊழலோ திமுக ஊழலோ, மக்களை பொறுத்தவரையில் மக்களின் வரிப்பணத்தை பொது சொத்தை சூறையாடியவர்கள் திமுகவோ அண்ணா திமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது நீதித்துறையின்பால் சாமானிய மனிதனுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது என்று தான் நான் நம்புகிறேன்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். பொன்முடி அவர்கள் அவருடைய வழக்கினுடைய அந்த தீர்ப்பு தீர்ப்பு சொல்லக்கூடிய செய்திகள் அது அரசியலாக அடுத்து லீகலாக எப்படி மாறப்போகிறது, சாய்ஸ் ஆஃப் the replacement இந்த கேபினெட் அது எந்த அளவுக்கு ஒரு கூடுதல் விஷயமாக அது மாறி சர்ச்சையாக மாறி இருக்கிறது.
அது ஒரு சர்ச்சையாக மாறுகிறது.
இதை அவங்க எப்படி எதிர்கொள்கிறார்கள், மக்கள் அதை எந்த அளவுக்கு பேலன்ஸ்டாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள் மூலமாக நம்ம பார்த்துக்கலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.